Welcome to studio news. தற்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா ஆலோசகனாக போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு நபர், ஒரு கன்சல்டன்சி, ஷோ டைம் கன்சல்டன்சி ராபின்சன்றவர் பார்த்தீங்கன்னா எடப்பாடி மகன் பார்த்தீங்கன்னா அந்த ஆலோசனையாளருக்கு அக்ரிமெண்ட் சிக்னேச்சர் போடும்போது வந்து திடீர்னு அவர் வரவே இல்லை. ஸோ என்ன பார்த்தா திமுக பக்கம் போயிட்டாரு. ஸோ சபரீசன் பார்த்தீங்கன்னா அவரை வந்து ஆலோசனையாளராக போட்டு அக்ரிமெண்ட்லாம் போட்டு முடிச்சிட்டாங்க. ஸோ அவரை தேர்வு பண்ணதுக்கு முக்கியமான காரணம் 2021 சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோர் வந்து திமுக ஆலோசனையாக இருந்தார். அவரோட அசிஸ்டன்ட் தான், அவரோட சிஷியர் தான் இவர். ஸோ இவரை வச்சு பார்த்தீங்கன்னா திமுக வீழ்த்திடலாம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி ஒரு கணக்கு போட்டிருந்தாரு. அதே முறியடிச்சிட்டாங்க திமுக. அது மட்டும் கிடையாது, அதிமுக ஆலோசனையாக இருந்த 2021 சுனில்ன்றவரும் பார்த்தீங்கன்னா திமுக பக்கம் போயிட்டாரு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் ஆலோசனையாளர் போனால பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கலை உருவாக்கிடுச்சு. இப்போ கட்சி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ரொம்ப மோசமான நிலையில இருக்கு. இப்போ ஓ.பி.எஸ் இணைக்கணுன்ற ஒரு நெருக்கடி உருவாயிடுச்சு. ஓ.பி.எஸ் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி தலைமை, எடப்பாடி பழனிசாமி வேட்பாளர், முதலமைச்சர் வேட்பாளராக. இதை தான் ஒரு 6 முன்னாள் அமைச்சர்கள் இந்த மாதிரி வந்து கட்சியை கொண்டு போகலாம், ஓ.பி.எஸ் வந்து இணைச்சிக்கலாம், அவர் கட்சியை பார்த்துக்கணும், நீங்கள் வந்து முதலமைச்சரை வேட்பாளர் உங்க நிப்பாட்டி வைக்கிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த 6 முன்னாள் அமைச்சர் பேசுறாங்க. அப்பெல்லாம் சம்மதிக்காத எடப்பாடி பழனிசாமி டெல்லி சொன்னோன்னு கேட்கறதுக்கு முக்கியமான காரணம் ஐடி ரைடு விட்டுருக்காங்க சேலம் இளங்கோவன் வீட்டை. ஸோ அதெல்லாம் ஏகப்பட்ட ஆவணங்கள் கிடைச்சால தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பணிய ஆரம்பிச்சிட்டான்ற பேச்சு. அதே மாதிரி வந்து அண்ணாமலைக்கும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நெருக்கடி உருவாயிருச்சு. அவர் தனி கட்சி ஆரம்பிக்க போறாருன்ற மாதிரி ஒரு பேச்சு அடிபட்டுச்சு. அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து விட்டமின் சி நிறையவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எம்பி எலெக்ஷன் அப்போ கொடுத்தாங்கல்ல, அதை வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி வச்சுட்டான்ற மாதிரி எல்லாம் பேசப்பட்டுச்சு. அவருக்குமே லாக் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ துரைமுருகன் வீட்லேயும் ரைடு, இப்போ அவர் டெல்லி கிளம்பி போயிருக்காரு. ஸோ இது எல்லாருமே பார்த்தீங்கன்னா டெல்லிகிட்ட எல்லாம் பணிச்சு போகிற மாதிரி சூழ்நிலை உருவாயிடுச்சு. திமுக, அதிமுக, கிட்டத்தட்ட தமிழக பாஜக கூட பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கூட லாக் பண்ணியிருக்கதா சொல்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.